Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி varutha Kara muttai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் முட்டை சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக உப்பு பெப்பர் சேர்த்துக்கோங்க. இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு மூணு முட்டை பொரித்து எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் ஹாஃப் டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வதங்கிடுச்சு. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வதங்கினதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதோட நம்ம பொரித்து வச்சுருக்க முட்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி வச்சுக்கலாம். அவ்வளவுதான், நம்ம varutha Kara muttai சூப்பராக ரெடி ஆகியாச்சு. எப்போவுமே முட்டையை ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.